இந்த இடத்துல தான் நாங்கள் விளையாடுவோம். வாத்தெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே ஃபுல்லாக இப்போ பனி பொஞ்சதுனால விளையாண்ட இடம் மாதிரியே தெரியல. ஏதோ பேய் அடைஞ்ச பங்களா மாதிரியே இருக்கு நான் நடந்து போகிற இடம். வெளில ஜர்கின்லாம் வர முடியாது. க்ளவுஸ் போட்டால் தான் வந்து நமக்கு ஓரளவு இதுவாக இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபேண்ட்லேயே வந்து டபுள் ஃபேண்ட் போட்டுக்குவேன். எல்லாம் தெர்மல்னு ஒரு நல்லா ஒரு ஊலன் அந்த மாதிரி ட்ரெஸ் தான் வாங்கி போட்டுக்குவாங்க. நான் வாங்க மறந்துட்டேன். அதனால் வந்து ஒரு 2 வருஷமாக இப்படி தான் வந்து உள்ளார ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு நார்மல் ட்ரெஸ் போட்டு, அதுக்கு மேலே வந்து ஒரு ஷர்ட் போட்டு, அதுக்கு மேலே தான் ஜர்கின் போட்டு நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இப்படியே பொழப்பு போயிட்டுருக்கு. ஆனால் வெள்ளையாக அழகாக இருக்கும். என்னென்னா கொஞ்சம் காண்டாக இருக்கும் இந்த நடக்கிறப்ப தான். இந்த மாதிரி கல் போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. அந்த சைடில் ஒரு சில இடத்துலலாம் அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கல் இல்லாமல் இருக்குல்ல, அதெல்லாம் வழுக்கி விட்ரும். அதுதான் பிரச்சனையே.